சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எதற்காக இப்படி மனமுடைந்து இருக்கின்றாய்? நடக்க கூடாதது எல்லாம் நடந்துவிட்டது என்று மனம் உடைந்து விட்டாயல்லவா? நீ எதிர்பார்க்கவில்லை, இதையெல்லாம் நீ எதிர்பார்க்கவில்லை. ஆனால் சாயப்பாவிற்கு தெரியும், எனக்கு தெரியாமல் ஏதாவது நடக்குமா? இதற்கெல்லாம் கவலைப்பட்டு கொண்டு ஒரே இடத்தில் அமர்ந்து இருந்தால் ஏதாவது சரியாகுமா? சாயப்பா, நான் எப்பொழுது சந்தோஷமாக இருப்பேன்? நான் விரும்பியது எப்பொழுது எனக்கு கிடைக்கும் சாயப்பா என்று என்னிடம் கோரிக்கையை வைத்தாயல்லவா? உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். உன் சாயப்பா நான் எப்படி உன்னை தவிக்க விடுவேன்? உன் கனவுகளும் மெய்ப்படும் நாள் வந்து கொண்டு இருக்கிறது. ஒன்றை புரிந்து கொள், புயல் வந்து அடித்த பின் தானே கடலும் அமைதிக்கு வரும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும். உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் என புயல் வந்த பின்னே உனக்கு சந்தோஷம் என தென்றல் வீசும். நீ யாரை மனதார நேசித்து விரும்புகின்றாயோ அவர் உன்னிடம் பேசப் போகின்றார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் உன்னிடம் அழைத்து பேசுவார். நீ ஆசைப்பட்ட நல்ல செய்தி அவருக்கு உனக்கு சொல்லப் போகின்றார். கவலைப்படாதே. உன்னை நம்பி ஓர் உறவு உன்னை தேடி வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் நீ நினைத்த சந்தோஷங்கள் உன்னை தேடி வரப்போகிறது. நீ நினைத்தது போல் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரப்போகிறது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். உனக்கு பிடித்தமான வாழ்க்கையில் உனக்கு பிடித்தமான உறவுகளோடு சந்தோஷமாக வாழப்போகின்றாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.